பளபளக்கும் வீடு, கண்ணாடி மாரி ஜொலிக்கும் வீடு, இதுதான் நம்ம வீடு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு தென்காசியிலேருந்து பக்கத்தில் குத்துக்கல் வலசை அருமையான லொக்கேஷனில் டைரக்ட் ஓனரு. அது மட்டும் இல்லாமல் வீடு செமையாக இருக்குங்க. எலிவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் சென்டில் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் மட்டும் தொள்ளாயிரம். பஞ்சாயத்தில் அள்ளி பாருங்கள், பஞ்சாயத்தில் அள்ளி இருக்குது. உங்களுக்கு எல்லாமே இருக்குது. மெயினான லொக்கேஷன் கொடுத்துறத விட்டுறாங்க. டேரெக்டாக ஓனரை கொண்டு வந்து எங்களோட ஒரு ரேட்டை பற்றி கவலைப்படாங்க, கம்மி பண்ணி பேசலாம். எங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். பாருங்கள், தேக்கில் கதவு போட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாமே இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், இல்லாத வசதி இல்லை வீட்டில். வந்தீங்க வீடு எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க, அழகா பாருங்க. நல்லா நச்சுன்னு ஜம்முன்னு இன்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. உள்ள கபோர்டு ஒர்க்கு எல்லாமே இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ரேட்டை பற்றிலாம் கவலைப்படாங்க, நேரில் வந்துடுங்க, வீட்டை பாருங்கள். இது போன்று நிறைய வீடு நம்ம கைவசம் இருக்குது, வந்து பாருங்கள். வீடு பிடிச்சா மட்டும் எடுங்க, அவ்வளோதான். எந்தெந்த வீடியோ பார்க்கீங்களோ அந்தந்த வீடியோ கால் பண்ணுங்கள். யூடியூப்பில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துருங்க நமக்கு நம்ம ஐடி. யூடியூப்பில் ப்ளேலிஸ்ட்டுன்னு போனீங்கன்னா எல்லா வீடு எந்தெந்த தோப்பு பார்க்கணும் பார்த்துக்கலாம் ஈஸியாக. ஹால் சைஸு பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பதினொன்று இருக்குது. பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று இருக்குது பாருங்கள். அட்டாச் பாத்ரூம் ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. நல்லா டைல்ஸில் ஒர்க் பண்ணிருக்காங்க. மேலேயும் செல்ஃப் எல்லாம் வச்சு நீட்டாக ஃபினிஷிங் தாங்க மேட்ரு. வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக டைல்ஸ்லேருந்து எல்லாமே நச்சுன்னு இருக்குது. அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க. ஷவரு எல்லாமே இருக்குங்க. மேலே இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நீங்கள் எந்தெந்த வீடியோ நம்ம வீடியோ பார்க்கலாம் அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே வீட்டை வந்து காட்டுவாங்க. எல்லாருமே என் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸு தான். நம்பிக்கைனா நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கை. நீங்கள் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை ஓனரை பார்க்க மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுங்க, கம்பல்லாம் பண்ண மாட்டோம். வந்து எப்போனாலும் நம்ம இடத்த பார்க்கலாம். இடம் வேணும்னாலும் சரி, வீடு வேணும்னாலும் சரி, தென்காசி லேண்ட் ப்ரொமோட்டர்னு எல்லா பக்கமும் டைப் பண்ணுங்கள், வந்துடும். ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு. நீங்கள் யூடியூப்பில் ப்ளேலிஸ்ட்னு கொடுத்துருப்பேன், அதில் போய் உள்ளவே பார்த்தீங்கன்னா ஆர்டராக இருக்கும். தோப்பு எல்லாமே இருக்குது. இதுவும் பத்துக்கு பதினொன்று. அது மட்டும் இல்லாமல் கிச்சனும் பாருங்கள், கிச்சனும் நல்லா இருக்குங்க. எல்லா வசதியும் இருக்குங்க. நல்லா இன்டீரியர் ஒர்க்கு, நல்லா டிசைன் எல்லாமே, டைல்ஸ் ஒர்க்கு, கிரானைட் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. வெளியும் பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி நல்லா இடம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. குத்துக்கல் வலசை தென்காசியில் மெயினான லொக்கேஷன், சூப்பர் லொக்கேஷனுங்க. காத்தோட்டமான பகுதி, சுற்றி வீடுலாம் இருக்குங்க. கவலையே படண்டாம். மேலே டேங்கு, போரு, போர்லாம் நானூறு அடி நல்லா ஆழமாக போட்டிருக்காங்க. போர் வசதியிலேருந்து எந்த குறையுமே இல்லை. வந்தால் ரெடி டு யூஸ் தான். மேலே தலைச்சங்கல் எல்லாம் போட்டு ப்ராப்பராக வேலை எல்லாம் வாட்டங்கிட்ட எல்லாம் க்ளீனாக வச்சு நல்லா முடிஞ்சிடுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே தெரியும். வீடு ஃபுல்லுமே நிறைஞ்சிருக்கு. இது அப்ரூவ்டு பிளாட்டு. எந்த ஒரு வில்லங்கும் எதுவுமே இல்லைங்க. துணிஞ்சு எடுக்கலாம், அவ்வளோதான்.